நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி LUNCH BREAK செய்திகளுடன். சீனாவின் கடன்பொறி குறித்து சீனா இலங்கையை இராணுவமயப்படுத்துவதாகவும் மேற்குலக ஊடகங்கள் வெளியிடும் செய்திகளையும் கருத்துக்களையும் நிராகரித்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க உலகின் தென்பகுதி நாடுகளுக்கு அபிவிருத்தி அவசியம், வெளிநாட்டு முதலீடுகள் கடன்கள் இல்லாமல் அவற்றை சாதிக்க முடியாது, அவ்வாறான உதவிகளை கடன் பொறியாக நாங்கள் கருதுவதில்லை என தெரிவித்துள்ளார். சீனாவின் சின்ஹுவாவுக்கு வழங்கியுள்ள போட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையும் சீனாவும் இருதரப்பு உறவுகளில் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றன என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் திசாநாயக்கா செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரையில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் சீனாவுக்கு மேற்கொள்கின்ற முதலாவது விஜயம் இது. இரண்டாயிரத்தி நான்கில் நான் முதல் தடவையாக சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டேன். இருபது வருடங்களுக்கு பின்பு திரும்பி வரும் நான் பாரிய மாற்றங்களை பார்க்கின்றேன் என திசாநாயக்கா தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்குவது தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரியா திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது பணிகளை முன்னெடுப்பதற்கு வாகனங்கள் மிகவும் இன்றியமையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வாகனங்கள் எவ்வாறான வாகனம் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் நவீன வாகனம் ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பழைய வாகனங்களின் உறுதி பாகங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பழுது பார்க்கும் பாரிய செலவினை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சில அரசு வாகனங்கள் பயன்படுத்த முடியாத நிலையும் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியும் முப்படைகளின் சேனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் நாடு முழுவதும் தற்போது செயல்பட்டு வரும் தூய இலங்கை தேசிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பெரும்போக பருவத்தின் நெல் அறுவடையை கொள்முதல் செய்வதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதுடன் நெல் கொள்முதல் செய்த பிறகு நெல்லை சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான இருநூற்றி ஒன்பது நெல் களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான நெல் களஞ்சியசாலைகள் மற்றும் சுற்றியுள்ள நிலம் நீண்ட காலமாக பயன்படுத்தாமல் இருப்பதால் அவற்றை பயன்படுத்த ஏற்றதாக மாற்றவும் சிறிய பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவும் அவற்றை சுத்தம் செய்ய வேண்டியுள்ளதுடன் தேசிய நலனுக்காக பாதுகாப்பு படையினர் ஆதரவு வழங்கும் வகையில் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தலின்படி இலங்கை ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரெட்ரிகோ அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஏழு வரையில் அனைத்து பாதுகாப்பு படை தலைமையகங்களாலும் நாடு முழுவதும் உள்ள நெல் களஞ்சியசாலைகள் சுத்தம் செய்யும் திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் ஒரு தொடக்கமாக நேற்றைய தினம் இலங்கை ராணுவ படையினர் பல பகுதிகளில் நெல் களஞ்சியசாலைகளை சுத்தம் செய்து மற்றும் பழுது பார்ப்பதில் பங்களித்தனர். இன்றும் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று குறுகிய தூரம் பயணம் மேற்கொள்ளும் பதினைந்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தரம் இரண்டிலிருந்து தரம் ஒன்று தரம் உயர்வு செய்வதற்காக ரயில் சாரதிகளுக்காக பயிற்சிகள் இன்று நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக இரண்டு நாட்களில் பல ரயில் சேவைகளை ரயில்வே திணைக்களம் ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கிடையில் ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகள் பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு மீண்டும் தொடங்கப்படலாம் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் மீட்கப்பட்டுள்ள அடையாளம் தெரியாத சடலங்கள் குறித்து போலீஸ் ஊடக பிரிவால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மில்லனியா போலீஸ் பிரிவில் உள்ள ஹல்தோட்ட கால்வாயின் கரையில் அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று காணப்படுவதாக நேற்று மாலை கிடைத்த தகவலை தொடர்ந்து மில்லனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். உடலின் மேல் பகுதி மட்டுமே எஞ்சியிருப்பதையும் ஏனைய பகுதிகள் எலும்புக்கூடு எச்சங்களை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் நீதவான் விசாரணைக்காக போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மில்லனியா போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி நேற்று மதியம் கிரியல்லா போலீஸ் பிரிவில் உள்ள குருகமோதர பகுதியில் உள்ள களுகங்கையில் சடலம் ஒன்று மிதப்பதாக கிரியல்ல போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி முன்னெடுத்த விசாரணையில் சடலத்தின் எலும்புக்கூடுகள் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் தலைப்பகுதி இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இறந்தவர் ஒரு ஆண் என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். இறந்தவர் வெளிர் நீல நிற கால்சட்டை அணிந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலம் ரத்னபுரி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கிரியல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மட்டக்களப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்ன உப்பேடை வாவியிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மிதப்பதாக மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி விசாரணையில் இறந்தவர் அறுபது தொடக்கம் எழுபது வயதுக்குட்பட்ட மெலிந்த உடலமைப்பு கொண்ட பெண் என்பது தெரியவந்தது. அவர் இறுதியாக வெள்ளை மற்றும் பச்சை நிறங்கள் கலந்த கவுன் அணிந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலத்தின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தாத நிலையில் தற்போது மட்டக்களப்பு மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் நெல்லியடி பொது சந்தைக்கு முன்பாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து போராட்டத்தின் போது அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் தற்போதைய நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என கருத்து மிகவும் மோசமானது. தமிழ் அரசியல் கைதிகளின் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். தண்டனை விதிக்கப்பட்டவர்களை வழக்குகளிலிருந்து விடுதலை செய்ய முடியும். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் அமைப்புகளும் இணைந்து வடக்கு கிழக்கு முழுவதும் சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பரந்துபட்ட போராட்டத்துக்கான அறைகூவலை நான் விடுக்கின்றேன் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்த முயன்றால் மீண்டும் நீதிமன்றம் செல்வோம் என பெப்ரல் அமைச்சு எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நீதிமன்றத்தில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டாலன்றி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கு வேறு எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே புதிய வேட்புமனுவை கோருவதற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் நீதிமன்றத்தில் ஆட்சேபனை தெரிவிக்கப்படாவிட்டால் சட்டத்தை நிறைவேற்றி ஏப்ரல் முதல் வாரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் மீண்டும் நீதிமன்றத்தை நாட வேண்டி ஏற்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். பெப்ரல் அமைப்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பையும் பெற்றுக் கொண்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் பழைய வேட்புமனுக்களை தேர்தல் நடத்தப்பட்டால் அதில் சிக்கல் ஏற்படும் என்பதை அனைவரும் அறிவார். அதற்கமைய பழைய வேட்புமனுவை ரத்து செய்து புதிய வேட்புமனுவை கோரி அதற்கமைய தேர்தல் நடத்துவதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் புதிதாக சுமார் நான்கரை லட்சம் இளைஞர் யுவதிகளுக்கு தமது வாக்குகளையும் பயன்படுத்த முடியும். அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து சதவீத இளைஞர் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளவும் முடியும். இது குறித்த சட்டமூலம் கடந்த ஒன்பதாம் தேதி பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் இதற்கான ஆட்சேபனை காலமும் காணப்படுகிறது. எனவே ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் என்று நம்புகின்றோம் என்றார். நிலவும் கனமழை காரணமாக பல பகுதிகளில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று காலை எட்டு மணி முதல் நாளை காலை எட்டு மணி வரையில் இந்த எச்சரிக்கை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தின் பதுளை, பசறை, ஹலியில பிரதேசத்திலும், கண்டி மாவட்டத்தின் மொதும்புற, பதம்புற, தொழுவல பிரதேசத்திலும், லக்கண, பல்லேகம, அம்பங்கவர, கோரலாய, பல்லேபொல, மாத்தளை, நாவுல ஆகிய பிரதேசங்களுக்கும் குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டத்தில் உடுதும்பர, மாத்தளை மாவட்டத்தின் யட்டவத்த, உக்குவல்ல, ரத்தோட்டம் மற்றும் வில்கமுவ ஆகிய பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பு அண்மையில் ஏற்றுக்கொண்ட நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை குழு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை இஸ்ரேல் மதிக்கவில்லை என்றால் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவித்த பிறகும் காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலேமில் ஒலியெழுப்புகள் ஒலிக்கப்பட்டன. அதே சமயம் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் கந்தர தலல பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. எம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கும் பயணித்த இரண்டு பேருந்துகளே இந்த விபத்தில் சிக்கியுள்ளன. இந்த விபத்து முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இருபத்தி ஒன்பது பேர் காந்தர மருத்துவமனையிலும் மேலும் ஆறு பேர் மாத்தறை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்பெயின் நெடுஞ்சாலைகளில் புதிய விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளதால் பிரித்தானியா சுற்றுலா பயணிகள் அபராதங்களை தவிர்க்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் ஸ்பெயினில் சுற்றுலா செல்லும் பிரித்தானிய பயணிகள் புதிய சாலை விதிகளை கடைபிடிக்காதால் அபராதத்தை சந்திக்க நேரிடலாம். ஸ்பெயின் அரசு அறிவித்துள்ள புதிய சட்டங்களின்படி வாகனங்களில் பழைய எச்சரிக்கை முக்கோணங்களுக்கு பதிலாக வி பதினாறு மின்னூட்ட ஒளி சிக்னல் கட்டாயமாக பொருத்தப்பட வேண்டும். இந்த ஒளி சிக்னல் நேரடி தொலைபேசி நெட்வொர்க்குடன் இணைக்கப்பட்டிருக்கும். இது ஒரு கோளாறு அல்லது விபத்து நிகழ்ந்தால் ஒரு ஒளி சிக்னல் மற்ற வாகன ஓட்டிகளுக்கு டிஜிடி எனும் ஸ்பெயின் போக்குவரத்து அமைப்புக்கு தகவலை உடனடியாக அனுப்பும். மேலும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் தெளிவாக காணப்படும். இந்த புதிய விதியை பின்பற்றாத வாகன ஓட்டிகள் எண்பது யூரோ முதல் இருநூறு யூரோ வரையில் அபராதம் செலுத்த நேரிடும். புதிய ஒளி சிக்னல் உடனடி தகவல் அனுப்புவதால் நெடுஞ்சாலைகளில் மானிட ஆபத்துகளை குறைத்து மீட்பு சேவைகள் விரைவாக வர உதவுகிறது. ஸ்பெயின் செல்பவர்கள் இந்த புதிய சாலை விதிகளுக்கான தேவைகளை ஏற்கனவே ஆய்வு செய்த நவீன வி பதினாறு சிக்னலை வாகனத்தில் பொருத்திக் கொள்ள வேண்டும். இந்த பயண பாதுகாப்பையும் சாலை விதிமுறைகளையும் சரியாக பின்பற்றுதலை உறுதி செய்ய வேண்டும்.
பொது பயன்பாடு ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு எதிராக மின்சார சபை செயற்பாட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் நாட்டு பிரஜைகளுக்கு உண்டு என ஐக்கிய மக்கள் குடியரசின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் குடியரசின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் செயற்பட்ட விதத்தில் தான் தற்போதைய அரசாங்கத்தின் நிர்வாகத்திலும் செயற்படுகிறது. மின் கட்டணம் தொடர்பில் பொது பயன்பாடு ஆணைக்குழு எடுத்த தீர்மானம் குறித்து நிதியமைச்சின் ஆலோசனைகளை பெற வேண்டும் அல்லது சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற வேண்டும் என மின்சார சபை குறிப்பிட்டுள்ளமை கவலைக்குரியது. இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரத்நாயக்கா சட்டத்தின் பிரகாரம் செயற்பட்ட போது அப்போதைய அப்போதைய அரசாங்கம் தனது பெரும்பான்மையை பயன்படுத்தி அவரை பதவி நீக்கியது. யாழ்ப்பாணம் குருநகரில் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வீசிய பலத்த காற்றினால் கொலைவிளக்கி மாதா ஆலயம் மற்றும் பல வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டு சேதமாக்கப்பட்டன. இந்த அனர்த்தத்தால் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதி அளவிலும் புதிய கொலைவிளக்கி மாதா ஆலய திருப்பண்ட அறைகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. அத்தோடு சில படகுகளும் பகுதியளவில் சேதமாக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.